வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 24, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நாம பார்க்க போறோம். இன்னைக்கு நிப்டி 50 நெகட்டிவ் க்ளோசிங் தான் பண்ணிருக்காங்க. 108 பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு மார்னிங்ல ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நிப்டி வந்து 26,140 வரைக்கும் வந்து ரீச் ஆச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல FII selling இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால மார்க்கெட் வந்து கரெக்ட் ஆகி அந்த 26,000 அப்படிங்கிற அந்த லெவலை வந்து மெயின்டைன் பண்ண முடியாம கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு மார்க்கெட். அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட்ல நிப்டி ஐடி தான் வந்து காலையில அப்ல இருந்தது. அதுவுமே செகண்ட் ஹாஃப்ல வந்து கரெக்ட் ஆகி கிட்டத்தட்ட பிளாட் க்ளோசிங் தான் வந்து பண்ணியிருக்காங்க. Gold பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல 110 ரூபா ஒரு கிராம் வந்து குறைஞ்சிருக்கு. 11,520 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து 22 கேரட் Gold வந்து ஒரு கிராம் சேல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து மார்க்கெட் பேசிஸ்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1000 கோடி அப்படிங்கிற மார்க்கெட் கேப் லிமிட் வச்சு பார்த்தா அதுக்கு மேல இருக்கிற கம்பெனிஸ் வந்து 1519 கம்பெனிஸ். இதுல 16% கம்பெனிஸ் வந்து 40% அவங்களோட 52 வீக் ஹைல இருந்து கரெக்டா இருக்காங்க. அவங்களோட இன்க்ளூட் பண்ணி பார்த்தா 35% கம்பெனிஸ் வந்து 30% கிட்ட வந்து ஃபால் ஆயிருக்காங்க. 47% கம்பெனிஸ் வந்து 25% ஃபால் வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க. 60% கம்பெனிஸ் வந்து 20% ஃபால் வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நிப்டி 50 கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹையை விட ஒரு 400 பாயிண்ட் தான் வந்து கீழே இருக்கு. பட் அக்ராஸ் பிராடர் மார்க்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா கம்பெனிஸ் எல்லாருமே வந்து அவங்களோட 52 வீக் ஹைல இருந்து ரொம்ப கம்மியான ஒரு லெவல்ல தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலதான் நிப்டி 50 வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாலும் நம்மளோட போர்ட்போலியோ வந்து அந்த அளவுக்கான ஆல் டைம் ஹை கிட்ட இல்லாததுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அடுத்து இந்த ரெண்டு நாள்ல நடந்த பெரிய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரூபா வந்து பயங்கரமா வந்து ஃபால் ஆயிருக்கு. ரொம்ப நாளா அந்த 89 அப்படிங்கிறத பிரீச் பண்ணாம வந்து ரூபி வந்து மெயின்டைன் ஆயிட்டு இருந்தது. அந்த 88.8 அந்த ரேஞ்சிலே வந்து இருந்தது. ஆனா இப்போ Rupee வந்து 89.65 அப்படிங்கிற அளவுக்கு ஃபால் ஆகி அங்கிருந்து கொஞ்சம் இன்னைக்கு ரிகவரி ஆகி 89.17 அப்படிங்கிற அளவுல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ருபில வந்து பிரஷர் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறது யூஎஸோட டேரிஃபும் அது மட்டும் இல்லாம இந்தியாவோட Tradedeficit வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆனது அப்படிங்கிறது தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரேட் டெபிசிட்டோட டேட்டா வரும்போதே நம்ம பார்த்தோம், இந்த அக்டோபர் குவார்டர்ல 41.68 பில்லியன் டாலர்ஸா வந்து Tradedeficit வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா கோல்டோட இம்போர்ட் அப்படிங்கிறது 2 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம எக்ஸ்போர்ட் சைடு வந்து ஹெவியான வந்து பாதிப்பு இருந்தது யூஎஸ் டேரிஃப்னால. இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Gold மட்டும் இல்லாம ஃபெர்டிலைசர்ஸ் உரங்கள் சார்ந்த இம்போர்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆனதுதான் ட்ரேட் டெபிசிட்டை இன்னமும் பாதிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜூலை டு அக்டோபர் குவார்டர்ல இம்போர்ட்ஸ் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 8.09 பில்லியன் டாலர்ஸ் வந்து இருக்கு. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 143% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபெர்டிலைசர் அண்ட் Gold இது ரெண்டுமே இம்போர்ட் சைடு வந்து பயங்கரமான ஒரு புஷ் கொடுத்ததுனால எக்ஸ்போர்ட்டும் குறைஞ்சதுனாலதான் வந்து Tradedeficit வந்து வைடன் ஆயிருக்கு. இந்த Tradedeficit widen ஆனதுனால ரூபா மேல இருக்கிற அந்த பிரஷர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிருக்கு. அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளேயே ரூபா வந்து 90 ரூபாய்க்கு மேல போறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சீக்கிரம் வந்து அமெரிக்கா கூட அந்த ட்ரேட் டீல் வந்து அனௌன்ஸ் பண்ணப்படுதோ அப்பதான் வந்து Rupee வந்து கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகும். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து டிலே ஆச்சு அப்படின்னா 90 ரூபாய்க்கு மேல 91 ரூபாய் வரைக்கும் போறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரூபாவோட ஃபால் அப்படிங்கிறது ஜென்ரலாவே எக்ஸ்போர்ட் பண்ற செக்டர்ஸ்க்கு வந்து பாசிட்டிவா இருக்கும். பார்மசூட்டிக்கல் செக்டர், IT sector இவங்க எல்லாத்துக்கும். பட் இந்த சைடு வந்து அமெரிக்காவோட டாரிஃபோட 50% இம்பாக்ட் இருக்கிறதுனால இந்த டைம் ருபியோட ஃபாலை வந்து எக்ஸ்போர்ட் பண்ற அந்த செக்டர்ஸ் வந்து முழுமையா வந்து என்ஜாய் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஞ்சம் stock specific and sector specific news என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியால தேஜஸ் வந்து கிராஷ் ஆயிருந்தது. ஸோ அதோட எஃபெக்ட் வந்து இன்னைக்கு டிஃபென்ஸ் செக்டர் வந்து 2% மேல வந்து ஃபால் ஆயிருந்தது. HAL, Mishra Dhatu Nigam இவங்க எல்லாருமே வந்து 2% மேல வந்து ஃபால் ஆயிருந்தாங்க. அதே மாதிரி சுகர் செக்டர்ல வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கவர்மெண்ட் வந்து சுகரோட மினிமம் சப்போர்ட் பிரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 31 ரூபாயில இருந்த அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் 38 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுகர்ல இருந்து பண்ற எத்தனால் ப்ரொக்யூர்மெண்ட் பிரைஸையும் வந்து திரும்ப ரிவைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்டாக் ஸ்பெசிபிக்கா பார்த்தோம் அப்படின்னா டாடா பவர் அவங்க வந்து பூத்தான்ல இருக்கிற அந்த ஹைட்ரோ பவர் எஸ்பிவில வந்து 40% ஸ்டேக்கை வந்து வாங்குறதுக்கு வந்து சைன் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ஷேர் வந்து கொஞ்சம் நெகட்டிவா தான் பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. காலையில ஒரு 388 ரூபாய் அப்படி இருந்தது. ஆனா அங்கிருந்து கரெக்ட் ஆகி 382 ரூபாய் அப்படின்னு இருக்கு. இந்த ஷேர் பர்சனலா என்கிட்ட கிடையாது, கொஞ்சம் ஓவர் வேல்யூடா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கரெக்ட் ஆச்சு, ஒரு 20% கிட்ட இந்த டாடா பவர் வந்து கரெக்ட் ஆச்சு அப்படின்னா நான் வந்து கன்சிடர் பண்ணுவேன். ஏன்னா கம்பெனியா வந்து ஒரு நல்ல கம்பெனி தான். அதே மாதிரி இன்னொரு டாடா கம்பெனியான Tatachemicals வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 910 கோடிக்கு ஒரு கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க அப்ரூவ் பண்ணிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு இடத்துல பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து மித்தாப்பூர், அது வந்து குஜராத்ல இருக்கு. அங்க வந்து சோடா ஆஷ் பண்றதுக்கு 135 கோடியும், தமிழ்நாட்டுல கூடலூர்ல பெர்சிபேட்டட் சிலிக்கா வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கும் வந்து இந்த கேபெக்ஸ் அப்ரூவல் வந்து பண்ணிருக்காங்க. இந்த டாடா கெமிக்கல் ஷேர் அப்படிங்கிறது ஒரு 3 வருஷமாவே பெருசா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காத ஒரு ஷேர். 1000 ரூபாய் கிட்டலாம் வந்து இந்த ஷேர் நான் பார்த்திருக்கேன். இப்போ 800 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஷேரோட பிஇ அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஸோ ஒரு அண்டர் வேல்யூ ஷேரா தான் இருக்கு. பட் ஆனா இதோட க்ரோத் அப்படிங்கிறது அடுத்தடுத்த குவார்டர்ல எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். பர்சனலா இந்த ஷேர் வந்து முன்ன என்கிட்ட இருந்தது, இப்ப இல்ல. பட் 1 2 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கன்சிடர் பண்றதுக்கு இது ஒரு நல்ல டைம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சோடா ஆஷ் அண்ட் இந்த அதர் கெமிக்கல் சைட்ல வந்து கொஞ்சம் டெவலப்மெண்ட் நடந்து இது ஒரு சைக்கிளிக்கல் செக்டரா இருக்கும்போது ஒரு அப்சைட் நடந்துச்சு அப்படின்னா இந்த ஷேர்லயும் அதோட பாசிட்டிவ் இம்பாக்ட் வந்து இருக்கலாம். பட் ஆனா அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி TCSல வந்து ஒரு சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா TCS மேல வந்து ஒரு ட்ரேட் சீக்ரெட் ரிலேட்டடா வந்து அமெரிக்கால ஒரு கேஸ் இருந்தது. அதுல வந்து TCS மேல ஒரு ஃபைனும் வந்து போட்டிருந்தாங்க 194 மில்லியன் டாலர்ஸ்க்கு.
அதை வந்து அப்பீல் போயிருந்தாங்க TCS. இப்போ அமெரிக்கன் கோர்ட் வந்து என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா அந்த அப்பீலை வந்து ஸ்குவாஷ் பண்ணிடுத்து அந்த $194 மில்லியன் வந்து TCS பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து TCSக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் தான். அதே மாதிரி TCS ரிலேட்டடா ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா TCSல பெரும்பாலானவங்க ரீசெண்டா வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறது அந்த Dividend பே அவுட்டும் ஒரு காரணமா இருக்கு. ஏன்னா 4% வந்து அவங்களோட Dividend பே அவுட் வந்து அவங்க பண்றாங்க. இந்த 2025 மட்டும் இப்போ வரைக்கும் 128 ரூபா வந்து Dividend பண்ணிருக்காங்க. இந்த ரீசெண்டா அவங்க ரிசல்ட்ஸோட சேர்த்து ஏஐல வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, டேட்டா சென்டர் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அதனால இந்த ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்குற Dividend வந்து பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட்னால ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்குற பே அவுட் அப்படிங்கிறது பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதும் அவங்களோட ஏஐ அவுட்லே வந்து கொஞ்சம் 2-3 கம்பெனிஸோட சேர்ந்து பண்றாங்க அப்படிங்கிறதுனாலையும் அவங்களோட அந்த Dividend பே அவுட் அப்படிங்கிறதும் குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் அந்த ஷேரோட பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 3141 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. பியும் வந்து 22.94 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. அடுத்து அதானி கிரீன்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. டோட்டல் எனர்ஜிஸ் வந்து அவங்களுக்கு 19% ஸ்டேக் வந்து அதானி கிரீன்ல இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 6% ஸ்டேக் வந்து அவங்க சேல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2021ல $2.5 பில்லியன் வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க 19% ஸ்டேக்கு. இப்போ அதோட வேல்யூ அப்படிங்கிறது $8 பில்லியன் ஆயிருக்கு. ஸோ அதுல 6% ஸ்டேக்கை வந்து செல் பண்ணி $1.14 பில்லியன் வந்து அவங்க வெளியெடுக்க போறாங்க. அவங்க அவங்களோட கடனை அடைக்கிறதுக்காக இதை பண்றோம் அப்படிங்கிற அப்டேட் பண்ணியிருக்காங்க. நாம 2 நாளைக்கு முன்னாடியே வந்து அதானி வில்மர்ல அதானியே வந்து அவங்களோட ஷேர்ஸ் எல்லாத்தையுமே வித்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அதானி கிரீன்லயுமே வந்து ஒரு பல்க் டீல் வந்து நடந்திருக்கு. அடுத்து எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்கிற ஷேரான ITC பத்தி ஒரு அப்டேட் இருக்கு. ITC என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களோட ரெவன்யூவை பெருக்கிறதுக்கு அவங்களோட போர்ட்போலியோ வந்து டைவர்சிஃபை பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்த வருஷம் மேல வந்து 24 மந்த்ரா அப்படிங்கிற அந்த ஒரு கம்பெனியை வந்து அவங்க வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. அந்த கம்பெனி வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ற ஒரு கம்பெனி. ஸோ இந்த அக்விசிஷனுக்கு அப்புறம் இந்த ஆர்கானிக் ஃபுட் மார்க்கெட்ல நாங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம், இந்த போர்ட்போலியோல வந்து நாங்க ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட ஆர்கானிக் ஃபுட் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு 10,000 கோடி வந்து இருக்கு. ஸோ அதுல வந்து நாங்க மேஜர் ஷேர் வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆர்கானிக் ஃபுட்ஸை வந்து அமெரிக்கா மட்டும் இல்லாம யூரோப் இந்த மாதிரி டெஸ்டினேஷன்ஸ்லயும் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 24 மந்த்ராக்கு கீழே இந்த ITCக்கு வந்து 100 ப்ராடக்ட்ஸ் கிட்ட இருக்கு. ஆனா இவங்களோட ரெவன்யூல இப்பவே 50% வந்து எக்ஸ்போர்ட்ஸ்ல இருந்து தான் வருது. பெரும்பாலான எக்ஸ்போர்ட்ஸ் வந்து யூஎஸ்ல இருந்து தான் வருது. ஸோ இந்த 24 மந்த்ரா ஆர்கானிக் பிராண்டை வந்து டொமஸ்டிக் மார்க்கெட்லயும் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லயும் வந்து பிளேஸ் பண்ணி அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ITC சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ITC share வந்து 1% கிட்ட கரெக்டா இருக்கு. இந்த 1 இயராவே ITC வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கு. பட் நல்ல Dividend வந்து கொடுக்குற கம்பெனி. லாங் டேர்ம்க்கு இதோட போர்ட்போலியோ வந்து டைவர்சிஃபைடா இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால பர்சனலாவும் நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா கன்சிடர் பண்ணிருக்கேன். அடுத்து செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆட்டோ செக்டர்ல ரேர் எர்த் மேக்னட்ஸோட இஷ்யூ அப்படிங்கிறது முடியல. சைனால இருந்து அவங்க எக்ஸ்போர்ட்ஸை பேன் பண்ணதுனால இப்போ ஆட்டோ கம்பெனிஸ் எல்லாருமே வேற ஏதாவது ஒரு சோர்ஸ்ல இருந்து இந்த இம்போர்ட்ஸ் வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த செக்டர் வந்து கடந்த 2-3 குவார்டராகவே வந்து ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஓவர் லிவரேஜ் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து இருந்தது. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பாரோவர் 4-5 மைக்ரோ பினான்ஸ்ல வந்து கடன் வாங்கி அதை வச்சே வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்டிகல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த கம்பெனிஸ் எல்லாருமே வந்து பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாவும் சரி ரிசல்ட்ஸ் ரிலேட்டடாவும் சரி ரொம்ப மோசமான ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த செக்டர்ல 5 குவார்டருக்கு அப்புறம் கொஞ்சம் ரிகவரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா டிஸ்பர்ஸ்மெண்ட்ஸ் வந்து புதுசா கொடுக்குற டிஸ்பர்ஸ்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஓவர் லிவரேஜ் பாரோயர்ஸ் அப்படிங்கிறது ஒரு அந்த 5 குவார்டருக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ பாதியா வந்து குறைஞ்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து இந்த செக்டருக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து Aurobindopharma வந்து என்ன அப்டேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட சைனால இருக்க பிளான்ட் அப்படிங்கிறது இப்போ அவங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. குவார்டர் 4க்குள்ள அது வந்து பிரேக் ஈவன் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் அவங்க வந்து QIP வர போறாங்க மார்க்கெட்டுக்கு. 5000 கோடி வந்து மார்க்கெட்ல ரைஸ் பண்ண போறோம். அதோட லான்ச் வந்து 2026 இயர் ஸ்டார்டிங்ல வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு 3 இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியால இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே நல்ல ப்ராஃபிட் பண்ணாலும் அவங்க கேபெக்ஸ் எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறத பண்ண மாட்டேங்கிறாங்க. கெப்பாசிட்டி ஓரியன்டா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கம்பெனி சைட்ல இருந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Qcom, இந்த குயிக் காமர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த செக்மெண்ட்ல இந்தியா வந்து பயங்கரமா க்ரோ ஆயிருக்கு. சைனா அண்ட் யூஎஸ் இதுக்கு அடுத்து உலகத்திலே 3வது பெரிய கம்பெனியா வந்து இந்தியா இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதை டெலிவரி பண்ற அந்த Qcom கம்பெனிஸ்மே முன்ன வந்து ஃபுட் அண்ட் இந்த ரிலேட்டட் பொருட்கள் தான் வந்து அவங்க வந்து டெலிவரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனா இப்போ அவங்களோட பேஸை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் வந்து டெலிவரி பண்றாங்க, ஃபேஷன், பியூட்டி, காஸ்மெட்டிக்ஸ் இந்த மாதிரி செக்மெண்ட்லயே வந்து அவங்களோட டெலிவரி வந்து அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இந்த Qcom பண்ற பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே இன்னமும் ப்ராஃபிட் குள்ள வரல. அவங்க மோஸ்ட்லி நெகட்டிவ் செக்மெண்ட்ல தான் இருக்காங்க. ப்ராஃபிட் வரத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து Paragparikh ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஜனவரி 2026 வந்து இருக்கும். லார்ஜ் கேப் ஃபண்ட் தான் வந்து நாங்க மேனேஜ் பண்ண போறோம். நிப்டில இருக்கிற டாப் 100 கம்பெனிஸ்ல நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி நிப்டி கொடுக்குற ரிட்டர்னை விட ஹையர் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாடா மியூச்சுவல் ஃபண்டும் ஒரு ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் வந்து உருவாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேரு titanium hybrid long short fund. So அதுல வந்து ஈக்விட்டி அண்ட் டெப்ட் இது ரெண்டுலயுமே வந்து நாங்க இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி டாடா மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அடுத்து நித்தி ஆயோக்கோட ஒரு ரீஃபார்ம் பேனல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில சைனா வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய தடைகள் இருக்கு, அதை வந்து கொஞ்சம் ஈஸ் பண்ணணும், அவங்கள வந்து இன்வெஸ்ட் பண்ண அலோவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு திங் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியா வந்து இங்க இருக்கிற அரிசி சார்ந்த விவசாயிகளுக்கு வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து பிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாம அதன் மூலமா அவங்க வந்து எக்ஸ்போர்ட் வந்து புஷ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் கனடாவும் WTOல வந்து ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அடுத்து வேர்ல்ட் லெவல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த உக்ரைன் ரஷ்யாக்கான அந்த வார் வந்து கொஞ்சம் சப்டியூட் ஆகி பேஸ் டீல் வந்து நடக்கிறதுக்கான மூவ்மெண்ட் வந்து நடந்துட்டு இருந்தது. இப்ப அதுலயுமே ஒரு சில இஷ்யூஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா கொடுத்த அந்த விஷ் லிஸ்ட்ல வந்து ரஷ்யா என்ன சொன்னாங்களோ அதுதான் வந்து பெரும்பாலும் வந்து ஓகே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உக்ரைன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா வந்து அதை மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உக்ரைன் வந்து அமெரிக்கா கொடுத்த பிளானுக்கு எதிராக ஒரு கவுண்டர் ப்ரொபோசல் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாட்டோ லைக் ஷீல்டு வந்து எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மிலிட்டரி கெப்பாசிட்டியும் வந்து 600Kல இருந்து 800K வந்து நாங்க மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்து இந்த உக்ரைனோட இந்த ஆட்டிடியூட வந்து கொஞ்சம் கண்டம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மூவ்மெண்ட் வந்து எப்படி போகும், இவங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான அந்த பீஸ் டீல் வந்து முடியுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா Tesla மேல இன்னொரு லீகல் கேஸ் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா அவங்களோட டோர் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியா இருக்கு, அதனால ஒரு கிராஷ் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி யூஎஸ்ல வந்து ஒரு லீகல் கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து ஜப்பானுக்கும் சைனாக்கும் தைவான் ரிலேட்டடா வந்து இஷ்யூ வந்து கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஜப்பான் வந்து அந்த தைவானை ஒட்டி மிஷல்ஸ் வந்து டெப்ளாய் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட்ஸ்லாம் அடுத்தடுத்த நாட்கள் எப்படி போகுது, இந்த டிசம்பரோட மிட்ல வந்து ஃபெட் வந்து ரேட் கட் பண்றாங்களா பண்ணலையா, அது ரிலேட்டடா எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் மார்க்கெட் வந்து எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஓவராலா மார்க்கெட் வந்து இன்டர்நேஷனல் லெவல்லையும் சரி நிஃப்டியும் சரி கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. ஸோ அதனால பொறுமையா நம்ம என்ன செக் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த ஸ்டாக்ஸ்ல 1 2 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணப்பட்ட ஷேர்ஸ் எல்லாமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு சிபில் சர்டிஃபிகேட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.